இரட்டை உலக சாதனை படைத்த சாமுத்ரிகா. சாமுத்ரிகா மேக்கப் ஸ்டுடியோ மற்றும் அகாடமி 315 பங்கேற்பாளர்களுடன் இரு பிரிவுகளில் ஒரே மேடையில் இரட்டை உலக சாதனையை colombo இல் படைத்துள்ளது.
AYYAPPAA Jewellery workshop.
இந்த சாதனையில் 315 பங்கேற்பாளர்கள் நேரடியாகவும் இணையம் வழியாகவும் கலந்து கொண்டனர். மணப்பெண் அலங்கார பிரிவில் 170 அழகு கலைஞர்களும், மணப்பெண் அலங்காரம் அல்லாத பிரிவில் 140 துறைசார் போட்டியாளர்களும் ஒரே நேரத்தில் பணியாற்றி இந்த உலக சாதனையை நிகழ்த்தியுள்ளார்கள். இந்த குறிப்பிடத்தக்க சாதனை உலக சாதனைகள் சங்கத்தின் நடுவர் திருமதி ஆலிஸ் ஸ்டெய்னால்ட் அவர்களால் நேரடியாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த உலக சாதனையில் பங்கு பெற்றிய அனைவருக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த பெரும் வெற்றிக்காக பங்கேற்ற ஒவ்வொரு மேக்கப் கலைஞர்கள், மாடல், ஏற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் குழு உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்த சாமுத்ரிகா அழகுக்கலை நிறுவனத்தின் தலைவர் திருமதி அனு குமரேசன், நாங்கள் அழகை மட்டும் படைக்கவில்லை, வரலாற்றையே படைத்தோம் என கூறியுள்ளார். மேலும் அனு குமரேசனின் சாமுத்ரிகா நிறுவனம் இதற்கு முன்பும் ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் ஒரு சாதனையை நிகழ்த்தியுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.